கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹஜ்ரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் அவர்களிடத்தில் ஒருவர் வந்து கேட்பார், ஒரு யூதர் வந்து கேட்பார், அமீருல் முஃமினீன் அவர்களே, நாங்கள் உங்களுடைய இறைவசனத்தில் குர்ஆனில் ஒரு வசனம் இறக்கப்பட்டிருக்கிறது. அந்த வசனம் மட்டும் எங்களுக்கு இறக்கப்பட்டிருந்தால், எங்களுடைய வேதத்தில் சொல்லப்பட்டிருந்தால், நாங்கள் அந்த வசனம் இறங்கிய நாளை பெருநாளாக கொண்டாடி இருப்போம், அந்த ஆயத்தை நாங்கள் சிறப்புப்படுத்தி இருப்போம். அப்படி ஒரு இறைவசனம் இருக்கிறது, உங்களுக்கு தெரியுமா குர்ஆன்ல என்று கேட்பார். ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு சொல்லுவாங்க, நல்லா தெரியும், அது என்ன வசனம் என்பது தெரியும், எப்பொழுது இறங்கியது என்று தெரியும், அந்த நாளையும் நாங்கள் சிறப்புப்படுத்தி கொண்டுதான் இருக்கிறோம் என்று சொல்லிவிட்டு அது என்ன வசனம் என்று சொல்லுவார். அல்லாஹ் குர்ஆனில் பேசுகிறான், அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரலீது லக்குமுல் இஸ்லாம தீனா என்பதுதான் அந்த வசனம். அந்த வசனத்தினுடைய பொருள் என்ன? அல் யௌம, இன்றைய நாளில், அக்மல்து லக்கும் தீனக்கும், உங்களுடைய மார்க்கத்தை நாம் உங்களுக்கு பரிபூரணப்படுத்தி விட்டோம். வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரலீது லக்குமுல் இஸ்லாம தீனா, நம்முடைய அருட்கொடையையும் நாம் உங்களுக்கு பரிபூரணப்படுத்தி விட்டோம், மார்க்கத்தை தீனுல் இஸ்லாத்தை நாம் தி இஸ்லாமாக மார்க்கமாக நாம் எடுத்துக்கொண்டோம் என்கிற அந்த இறைவசனத்தினுடைய தொடர்ச்சி, அதனுடைய கருத்து, பொருள் என்பது இருக்கு. இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்பது அக்மல் துலக்கும் தீனக்கும், உங்களுடைய மார்க்கத்தை நாம் உங்களுக்கு பரிபூரணப்படுத்தி விட்டோம் என்கிற ஆயத்து கிட்டத்தட்ட குர்ஆனில் கடைசியாக இறங்கிய இறைவசனம் என்று இமாம்களால் சொல்லப்படுகிறது. இந்த ஆயத்துக்கு பின்பாக பெரிய அளவில் மாறுதலுக்குரிய எந்த ஒரு பெரிய சட்டத்திட்டங்களும் குர்ஆனில் பேசப்படவில்லை. தொழுகை, நோன்பு, ஜகாத்து, இன்ன பிற சட்டத்திட்டங்கள் என்கிற எல்லா விஷயங்களும் பேசப்பட்டதற்கு பின்னால் அல்லாஹ் கடைசியாக இந்த சமுதாயத்தை பார்த்து சொன்ன வார்த்தை, இன்ற இந்த மார்க்கம் பரிபூரணமாகிவிட்டது, இந்த மார்க்கத்துல எந்த குறை நிறையும் இல்லை, இதற்கு மேல் சேர்க்க வேண்டிய விஷயம் இல்லை, இதற்கு மேல் விளக்க வேண்டிய குறைக்க வேண்டிய விஷயம் இல்லை. இதுதான் அந்த ஆயத். இந்த ஆயத்து எப்பொழுது இறங்கியது? அரஃபாவுடைய நாள் என்று இறங்கியது. அந்த அரஃபாவுடைய நாள் ஜும்மாவுடைய நாளாக இருந்தது என்றெல்லாம் ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்ன அந்த விஷயத்தை ஹதீசுகளில் நாம் பார்க்கிறோம். நாம் சொல்ல வரக்கூடிய செய்தி என்பது, இந்த உலகத்தில் பரிபூரணத்துவம் கொடுக்கப்பட்ட ஒரே நபியாக ஹஜ்ரத் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டுமே இருந்தார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வரலாற்றை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செய்தி சொல்லுகிற பொழுது ஹஸ்ரத் ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு சேர்ந்து நபி ஸல்லல்லாஹு ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு பயணம் மேற்கொள்ளுவார்கள். நாம் நிறைய தடவை அந்த வரலாறை கேள்விப்பட்டிருப்போம். அந்த நேரத்தில் ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஒன்றாக சேர்ந்து பயணிக்கிற பொழுது என்னென்ன நிகழ்ச்சிகள் நடந்தது என்பதை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான். மிக மிக படிப்பினைக்குரிய ஒரு விஷயம், ஏராளமான நல்ல செய்திகள் அங்கே இருக்கும். அது குறித்து பேசுகிற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லுவாங்கன்னா, இன்னும் கொஞ்சம் காலம் ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு சேர்ந்து பயணித்திருந்தால் அவர்கள் மூலம் இந்த சமுதாயத்திற்கு இன்னும் நிறைய நல்ல செய்தி கிடைத்திருக்கும். ஆனால் அவர்கள் பொறுமையாக ஹஜ்ரத் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு இல்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஹதீசுகளில் செய்திகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மட்டுமல்ல, நிறைய தலைவர்கள் குறித்து பேசுகிற பொழுது இன்னும் கொஞ்ச காலம் இவர் இருந்தால் சமுதாயத்தில் இப்படி ஒரு மாற்றத்தை செய்திருப்பார் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் முதற்கொண்டு நிறைய மனிதர்களுக்கு சொல்லப்படுது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் இதற்கு மேல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தால் இந்த மாற்றத்தை செய்திருப்பார்கள் என்று சொல்ல முடியாத அளவிற்கு எல்லா மாற்றங்களையும் பரிபூர்ணமாக செய்து மார்க்கத்தை முழுமைப்படுத்தினார்கள். அதை தன்னுடைய கண்ணால் பார்த்தார்கள். இந்த தம இந்த உலகத்தில தான் என்ன சொல்ல வந்தோமோ, தான் எதற்காக வேண்டி வந்தோமோ அந்த வேலை பரிபூரணமாகி அதை தன்னுடைய கண்ணால் பார்க்கக்கூடிய வாய்ப்பு ஹஜ்ரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டும்தான் கிடைத்தது. தன்னுடைய அந்திம காலம் ரசூலுல்லாஹினுடைய அந்த சக்கராத்தினுடைய கடைசி காலகட்டம் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறார். ரசூலுல்லாவால் பள்ளிவாசலுக்கு தொழ வைக்க வர முடியவில்லை. ரசூலுல்லாஹினுடைய வீடும் பள்ளிவாசலும் ஒரே இடத்திற்குள்ளால் இருந்தது. திரை சீலையை விலக்கி பார்த்தால் மெஹராபு தெரியும், இந்த இடம் தெரியும். அந்த மாதிரி உண்டான பள்ளிவாசலுக்கு அருகாமையில் ஒரு திரைக்கு அப்பால் இருந்து கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களை தொழ வைக்க சொல்கிறார்கள். ஒரு நாள் ஃபஜ்ர் தொழுகை கடைசி கடைசி என்கிற என்கிற நேரம் ரசூலுல்லாவால் தொழுகைக்கு வர முடியவில்லை. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு பள்ளிவாசலில் முஸல்லாவில் நின்று கொண்டிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்க நிற்கிறார்களோ அங்கே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு இருக்கிறாங்க. பின்னால் வரிசையாக சஹாபாக்கள் நிற்கிறார்கள். தொழுகை நடந்து கொண்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்சம் நிதானம் வருகிறது. திரையை விலக்கி பார்க்கிறார்கள். பார்த்தால் தான் எந்த ஒரு செய்தியை மக்களுக்கு சொன்னோமோ, தான் எப்படி இருக்க வேண்டும்னு சொன்னோமோ அது மாதிரி ரசூலுல்லாஹ் இல்லாத பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. ரசூலுல்லாஹ் இல்லை, ஆனால் இமாம் ஜமாத் நடக்கிறது. பார்க்கிறார்கள், சந்தோஷப்படுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப புன்முறுவலோடு சந்தோஷமாக சிரித்தார்கள். கிட்டத்தட்ட கடைசி சிரிப்பாக அந்த சிரிப்பு தான் இருந்தது என்று ஹதீசுகளில் பதிவு செய்யப்படுகிறது. நாம் சொல்ல வந்த செய்தி என்பது, நான் தான் எந்த ஒரு கொள்கையை கொண்டு வந்தோமோ அதை பரிபூரணப்படுத்தி அதை தன்னுடைய கண்ணால் பார்க்கக்கூடிய பாக்கியம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டும்தான் கிடைத்தது. அந்த சஹாபாக்கள் எப்படி இருந்தார்கள்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்களோ, அது என்ன எதை செய்தார்களோ அதை கண்களை மூடிக்கொண்டு பின்பற்றக்கூடியவர்களாக இருந்தார்கள். அது மாதிரியான ஒரு சமுதாயமும் ரசூலுல்லாவுக்கு மட்டும்தான் கிடைத்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்ப காலகட்டத்தில பள்ளிவாசல்களில் செருப்புகளை அணிந்து கொண்டு தொழுகக்கூடிய வழக்கம் இருந்தது. அப்பொழுது அது தடையில்லை, தொழுகையில செருப்பு போட்டுக் கொள்ளலாம் என்கிற ஆரம்ப கால சட்டத்திட்டங்கள் இருக்கிற பொழுது சஹாபாக்கள் எல்லாம் செருப்போடு நின்று கொண்டிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செருப்போடு தொழ வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து உங்களுடைய செருப்பில் சிறிய அளவில் நஜீஸ் இருக்கிறது, அதை நீங்கள் கழற்றி விடுங்கள்னு சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையில செருப்பை கழட்டுகிறார்கள். பின்னால் எல்லா சஹாபாக்களும் மலமளவென்று தங்களுடைய செருப்புகளையும் கழட்டுகிறார்கள். சப்தங்கள் கேட்கிறது. ரசூலுல்லாஹ் தொழுதுட்டு கேட்பாங்க, நான் செருப்பை கழட்டினேன், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, நீங்கள் ஏன் செய்தீர்கள் என்று கேட்ட பொழுது, நீங்கள் செய்தீர்கள், அதை பார்த்து நாங்கள் அப்படியே செய்தோம் என்று சஹாபாக்கள் சொன்ன செய்தி ஹதீஸ்களில் இருக்கிறது. ஏன், எதற்கு, எப்படி, செய்யலாமா செய்யக்கூடாதா, இது உங்களுக்கு மட்டுமா எங்களுக்குமா என்கிற எந்த கேள்வியும் சஹாபாக்களிடத்தில் இருக்காது. இது சுன்னத்தான அமல் என்று தெரிந்தால் உடனடியாக செய்வார்கள். இதை ரசூலுல்லாஹ் ஏதாவது ஒரு காரியத்தை செய்வதை பார்த்தால் அதை அவர்கள் அப்படியே பின்பற்றக்கூடியவர்களாக சஹாபாக்கள் இருந்தார்கள். நமக்கும் நம்முடைய ஈமானை பலப்படுத்திக் கொள்வதற்கு தேவையான விஷயம் என்னன்னா இது மட்டும்தான். சுன்னத் என்று ஹதீசுகளில் பயான்களில் நல்ல விஷயங்களாக எதை கேட்கிறோமோ அதை நாம் உடனடியாக அமல்படுத்த வேண்டும். நல்ல விஷயம் என்று கேட்டுவிட்டு கடந்து சென்று விடக்கூடாது. சஹாபாக்களுக்கு உரிய அந்த உயர்தரமான அந்தஸ்து கிடைப்பதற்கான மிக முக்கியமான காரணம் இதுதான். பார்த்தால் பின்பற்றுவார்கள், கேட்டால் உடனடியாக செய்வார்கள். மது ஹராமாக்கப்பட்டது என்று ஒவ்வொரு சஹாபியிடத்திலையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனித்தனியாக சொல்லல. அதே போல ஜும்ஆவில் அறிவிப்பு செய்யவில்லை, சஹாபாக்களை ஒன்று கூட்டி சொல்லவில்லை. ஆயத்திறங்கியது, மக்களை ஒன்று சேர்த்தார்கள். அங்க இருக்கக்கூடிய மக்களிடத்தில் மது ஹராமாக்கப்பட்டதுன்னு சொன்னாங்க. ஒருவருக்கொருவர் மாற்றி மாற்றி சொல்லிக் கொண்டார்கள். காதில் கேட்டவர்கள் அப்படியே அங்கங்கே விட்டு விட்டார்கள். ரசூலுல்லாஹ் வந்து கேட்டு ஆதாரம் நல்லது கெட்டதுன்னு எதையும் கேட்கல. எதை கேட்டோமோ அதை அப்படியே அமல் செய்யக்கூடியவர்களாக சஹாபாக்கள் இருந்தார்கள். நாமும் அதுபோல் நல்ல விஷயங்களாக சுன்னத்தாக நஃபிலாக செய்ய வேண்டிய அம்சங்களாக மார்க்கம் எதையெல்லாம் சொல்லுகிறது என்று கேட்கிறோமோ செவியேற்கிறோமோ அதை முழுமையாக அல்லாஹ்விற்காக அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்து பரிபூரணமாக வாழ்க்கையில் நாம் பின்பற்ற வேண்டும். அப்படி பின்பற்றுகிற பொழுது சஹாபாக்களை போல் உன்னதமான உயர்தரமான ஒரு அந்தஸ்தை துன்யாவில் நம்மால் அடைந்து கொள்ள முடியும், மறுமையிலும் அடைந்து கொள்ள முடியும் என்பதில் சந்தேகமில்லை. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நல்லமல்களாய் நமக்கு காட்டப்பட்ட எல்லா செயல்பாடுகளையும் பரிபூர்ணமாய் பின்பற்றக்கூடிய நல்ல நசீபை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.